தமிழ் சினிமாவுடைய மிகப்பெரிய நகைச்சுவை நடிகர் bonda mani அவர்கள் வந்துட்டு இப்போ உடல்நல குறைவால திடீர்னு காலமாயிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா நடிகர்கள் மத்தியிலையும் ஒட்டுமொத்த ரசிகர்கள் மத்தியிலையும் ஒரு பெரும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இலங்கை தமிழரான bonda mani அவர்கள் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இயக்குனர் பாக்கியராஜா அவர்களுடைய படம் மூலியமா முதல் முறையா தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானாரு. bonda mani அவர்கள் இதுவரைக்கும் நூத்தி எழுபத்தஞ்சு படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. இதுல பல படங்கள் வைகை புயல் வடிவேலு அவர்கள் கூட இணைஞ்சு நடிச்சிருக்காரு. கடந்த சில ஆண்டுகளாகவே bonda mani அவர்கள் வந்துட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்துட்டு வந்தாரு. அதுக்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில அவருடைய இரண்டு சிறுநீரகமும் பெரும் அளவுல பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தாரு. போதிய வசதியும் போதிய காசும் இல்லாம மேல் சிகிச்சை செய்ய முடியாம சின்ன சின்ன உதவிகள் கிடைச்சு அதன் மூலியமா அரசு மருத்துவமனையில சிறுநீரகத்துக்கான சிகிச்சை எடுத்துக்கொண்டு தன்னுடைய உடலை பாதுகாத்துட்டு வந்தாரு. யாருமே எதிர்பார்க்காத நிலையில bonda mani அவர்கள் வந்துட்டு அவருடைய வீட்டுல திடீர்னு மயங்கி விழுந்திருக்காரு. இதுல அதிர்ச்சி அடைஞ்ச அவருடைய குடும்பத்தார்கள் வந்துட்டு குரோம்பேட்டையில இருக்கிற அரசு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அவரை பரிசோதிச்ச மருத்துவர்கள் வந்துட்டு அவர் ஏற்கனவே உயிரிழந்துட்டதா சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை கேட்டு அவருடைய குடும்பத்தார்கள் அங்கேயே கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. தன்னுடைய நகைச்சுவை மூலியமா பல கோடி மக்களை சிரிக்க வச்ச bonda mani அவர்கள் வந்துட்டு இப்போ நம்ம எல்லாரையுமே விட்டு பிரிஞ்சுட்டாரு. உடல்நிலை பாதிக்கப்பட்டு ரொம்பவே அவஸ்தைப்பட்டு வந்த நிலையில எந்த ஒரு பெரிய நடிகரும் இவருக்கு உதவி செய்ய முன் வரல. சின்ன சின்ன நடிகர்கள் செஞ்ச உதவியால சிகிச்சை பெற்று வந்த bonda mani அவர்கள் வந்துட்டு இப்போ யாருமே எதிர்பார்க்காத நிலையில காலமாயிருக்காரு. இந்த செய்தியானது ஒட்டுமொத்த தமிழ் சினிமா வட்டாரங்கள் மத்தியிலையும் தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியிலையும் ஒரு தாங்கிக்க முடியாத சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.